ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha sir. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்
சார், நேற்று ஜான் ஹூபர்ட் மார்ஷல் அவருடைய முழு சிலையை சென்னையில முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வச்சிருக்கிறார். ஏற்கனவே அதுக்கு முன்னால ஒரு கருத்தரங்கத்துல இந்த சிலையை நிறுவுவோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. அது நேற்று திறந்து வைக்கப்பட்டது. இவர் வந்து சிந்துவெளி பண்பாட்டில் மொழி குறித்த ஆய்வுகளுக்காக அவர் கௌரவிக்கப்படுகிறார் செய்திகள்ல போட்டிருக்காங்க. அந்த சிலை எவ்வளவு தூரம் முக்கியமானது, அந்த சிந்துவெளி பண்பாட்டுல மொழி குறித்த ஆய்வு அப்படிங்கிறது திராவிட மொழி கருத்தியலுக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னு அந்த செய்தியில ஊடகங்கள்ல வரக்கூடிய செய்திகள்ல ஒரு வரி இருக்குது. எவ்வளவு தூரம் திராவிட மொழி கருத்தியலுக்கு அது கான்ட்ரிபியூட் பண்ணுச்சு அப்படின்னு ரெண்டு தகவலையும் உங்ககிட்ட அறிய விரும்புகிறேன் சார்.
அதாவது முதல்ல நம்முடைய தொல்லியல் ஆய்வுகள், நம்முடைய சரித்திர ஆய்வுகள் எல்லாமே வட India விலிருந்து ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்த காலம் அந்த காலகட்டம். அந்த காலகட்டத்திலேயே வந்து இந்த வேதிக் பீரியட் இதுல இருந்து தான் ஏறக்குறைய India வில் நாகரிகமே உருவாச்சுங்கன்னா ஒரு தோற்றம் இருந்தது. அப்படிப்பட்ட காலத்துல மார்ஷல் வந்து இதை வந்து ஆய்வு செய்து இந்த சிந்துவெளி நாகரிகம் வந்து ப்ரீ ஆரியன் சிவிலைசேஷன், அது திராவிட நாகரிகமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. பின்னால் வந்து இன்னொருத்தர் வந்து திராவிட நாகரிகம் சட்டர்ஜி I think Bengali ஆய்வாளர் ஒருத்தர் உறுதிப்படுத்தினார், இது திராவிட நாகரிகம் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தினார். அதனால இது ரொம்ப முக்கியம். வின்சென்ட் ஸ்மித்னு சொல்ல நினைக்கிறேன், அவர் தான் சொன்னாரு, India வின் உண்மையான வரலாற்று பயணம் தென்னிந்தியாவிலிருந்து துவங்கப்பட வேண்டும்னு. இப்ப என்னை கேட்டா அவரு கூட ஒரு சொல்ல வைக்கணும். அவர் சொன்னது வந்து அந்நேரம் இன்னைக்கு வரைக்கும் அது ரொம்ப சீரியஸா வந்து எடுத்துக்கொள்ளப்படவில்லை. அவர் சொன்னது நம்முடைய ஒன்றிய அரசு இல்ல யார் இருக்காங்களோ அவங்க இன்னைக்கு வரைக்கும் அதை சீரியஸா எடுத்துக்கல. கீழடியை பாதியிலேயே விட்டுட்டு போனாங்கல்ல. அடுத்து வந்து சிவகலை நம்ம தானே பண்ண வேண்டியிருந்தது. இருந்ததா இல்லை என்று தெரியாத சரஸ்வதி நதிக்காக வேண்டி இவ்வளவு செலவழிக்கிறாங்க. துவாரகை எங்க இருந்துன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவழிக்கிறாங்க. ஆனா இங்க வந்து கீழடியில வந்து கிமு 6ஆம் நூற்றாண்டுலேயே வந்து Tamil எழுத்துருவாக்கம் பெற்ற ஒரு மொழியாக இருந்தது அப்படின்னு உறுதிப்படுத்தப்படலாம் அப்படின்னு வந்த உடனே பாதியில ஓடி போயிடுறாங்க. இந்த மாதிரி நிலைமையில இது மாதிரி மாச்சரியம் இல்லாத ஆய்வாளர்கள், மார்ஷல் ஆகட்டும், அடுத்து வந்து வின்சென்ட் ஸ்மித் ஆகட்டும், இவர்களெல்லாம் உண்மையை உலகிற்கு எடுத்துரைத்தவர்கள். இந்த அளவில் தான் இது முக்கியம். அதாவது ஆரியர்கள் இங்க வருவதற்கு முன்னாடி, இன்னைக்கு யாரும் ஆரியர் கிடையாது, யாரும் திராவிடர். இது 100 விழுக்காடு முழுக்க முழுக்க சுத்தமான ஆரியன்னு யாருமே கிடையாது. 100 விழுக்காடு முழுக்க முழுக்க சுத்தமான திராவிடன்னு யாரும் கிடையாது. இனக்கலப்பு வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே நடந்துருச்சு. அதனால இனிமே வந்து தங்களை தாங்களே ஆரியர்களின் வழித்தோன்றல்களாக நினைத்துக் கொண்டு, எம்மை திராவிடர்களாக நினைத்துக் கொண்டு எம்மை இழிவுபடுத்துவதையே ஒரு தொழிலாக யாராவது செய்து கொண்டிருந்தார்கள் என்றால் அது அவர்களுடைய அறியாமையை காட்டுகிறதுன்னு தான் சொல்ல முடியும், வேற ஒன்றும் சொல்ல முடியாது. ஆக இந்திய வரலாறு, இந்திய நாகரிகம்ங்கிறது வந்து ஆரியர்கள் என்ற இனக்குழுமம் இங்கு வருவதற்கு முன்னாலேயே மிக பண்பட்ட நாகரிகமாக இருந்தது அப்படின்னு சொல்லப்படுகிற அளவிற்கு, ஆதாரமாக நிரூபிக்கப்பட்ட அளவிற்கு சிந்து சமவெளி நாகரிகம் இந்திய வரலாற்றிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. நிச்சயமாக திராவிட குடியினருக்கு, அது தமிழர்கள் மட்டுமில்லை, ஆந்திரர்கள், தெலுங்கர்கள், கன்னடியர்கள், மலையாளிகள் எல்லாருக்குமே, திராவிட குழுமத்துல துளு பேசுறவங்க இவங்க எல்லாருக்குமே வந்து திராவிட குழுமத்துக்கு வந்து இது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் அப்படிங்கிற அளவுல மட்டும்தான். அது மட்டும்தான் ரொம்ப முக்கியம். ஏன் அதோட மட்டும்தான் சொல்லி திரும்ப திரும்ப சொல்றேன்னா, இந்த சிந்து சமவெளி நாகரிகம் சென்ட்ரிக்காவே ஏறக்குறைய இந்திய வரலாற்று ஆய்வு அதுக்கப்புறம் ஆரம்பிச்சிட்டாங்க. அதைத்தான் பிகினிங் பாயிண்ட்டுங்கிற மாதிரி வச்சு ஆரம்பிச்சிட்டாங்கிறது ஒரு குறை. அது வந்து அந்த குறை நிவர்த்திக்கப்பட்டது வந்து சிவகளையில வந்து கிமு 15ஆம் நூற்றாண்டுல வந்து இரும்பு பயன்பாடு இருந்ததுன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமும், நம்ம சிவகளையில இருந்த நெல் தானியத்தை வந்து நம்ம வந்து கிமு இது ஏறத்தாழ 5500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு கண்டுபிடிச்சதன் மூலமும் இன்னைக்கு வந்து அகழ்வியல் ஆராய்ச்சி நிபுணர்கள் ஏத்துக்கிறாங்க, Indian civilization was not, it was not monocentric. இது ஒரு இடத்திலிருந்து முகிழ்த்த நாகரிகம் அல்ல, ஒரே நேரத்துல பேரலல் சிவிலைசேஷன்ஸ் இருந்திருக்கு India வுல அப்படி ஏத்துக்கு. இது ரொம்ப முக்கியமான கண்டுபிடிப்பு. இது ரொம்ப முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு. ஏன்னா சிந்து சமவெளி நாகரிகம் வந்து அங்க கிடைச்சது, அதிகமா கிடைச்சதும் வந்து உங்களுக்கு காப்பரும் பிரான்ஸும். உலகத்துல இது வரைக்கும் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நாகரிகம் எப்படி வந்ததுன்னா கற்கால யுகம், அடுத்து வந்து காப்பர் யுகம், அடுத்து வந்து பிரான்ஸ் யுகம், அதுக்கப்புறம் வந்து இரும்பு யுகம் அப்படின்னு இது வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து சிவகளை கண்டுபிடிக்கப்பட்டது மூலம் இங்க உள்ளவங்க மட்டும் இல்ல, உலகத்தில் உள்ள தொல்லியல் ஆய்வாளர்கள் இன்னைக்கு வந்து சொல்றாங்க, இல்ல, தேவர் பேரலலி எக்ஸிஸ்டிங், ஒரே நேரத்தில் காப்பர் நாகரிகமும் இருந்தது, இரும்பு நாகரிகம் இருந்தது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து அந்த கண்டுபிடிப்பு வந்திருக்கு. சரி, இன்னொரு கண்டுபிடிப்பு தேவையா இருக்கு, அதுவும் கொஞ்ச நாள் கழிச்சு வரும். எல்லாரும் என்ன சொல்றாங்க, என்ன பெரிய கீழடியை கண்டுபிடிச்சீங்க, உங்களுக்கு என்ன பெரிய நகரம் இருந்ததா, ஹரப்பா மொகஞ்சதாரோ மாதிரி நகரம் இருந்ததா அப்படின்னு கேக்குறாங்க. எங்கேயோ போக வேண்டாம், இன்னைக்கு சுவிட்சர்லாண்டை போய் பாருங்க, அங்க பெரிய சிட்டின்னு எதுவுமே கிடையாது சுவிட்சர்லாந்துல. இந்த சின்ன சிற்றூர் மாதிரி தான் இருக்கு. உலகத்துடைய பினான்சியே கண்ட்ரோல் பண்ற பேங்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நகரத்தை வைத்துத்தான் ஒரு நாகரிகம் வளர்ந்திருக்க வேண்டும்ங்கிற அடுத்த கருத்து அடிபட்டு போயிருது. அடிபடாம இருக்கக்கூடிய கருத்து வேட்டுவ சமுதாயம் வேளாண்மை சமுதாயமாக மாறியது, சர்ப்ளஸ் ப்ரொடக்ஷன் வந்தது. சர்ப்ளஸ் ப்ரொடக்ஷன் வந்தபோது எக்ஸ்போர்ட் ஓரியன்டேஷன் வந்தது, வணிக மேம்பாடு கண்டார்கள். இந்த வணிக மேம்பாடு காண்றதுக்கு இப்ப இதுல வந்து ஹைபிரிட் வெரைட்டி ஒன்று முருங்கை மரத்துல வந்தது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி. 7வது வகுப்பு கூட படிக்காத எங்க சொந்தக்காரர் ஒருத்தர், எந்நேரம் வந்து சேர் இருக்கும் அவர் உடம்புல, விவசாயம் மட்டும் இருந்துகிட்டு சத்தமே போடாம அந்த ஹைபிரிட் முருங்கைக்காயில விசேஷம் என்னன்னா, முருங்கைக்காய் வந்து தடி தடியா இருக்கும். ஆனா அந்த பருப்பு வந்து வாயில போட்டோன்னு கரைஞ்சிரும், மென்மையா இருக்கும், பயங்கரமான டிமாண்ட் இருக்கும். நான் சொல்றது 30 வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஒரு ஏக்கர்ல 5 லட்சம் ரூபாய் பார்த்துட்டாரு. அவருக்கு நாகரிகம் இருக்கா இல்லையான்னு யாருக்காவது சந்தேகம் இருக்குமா? அவர் வந்து என்ன பெரிய சிட்டி சிவிலைசேஷனையும் வைஃபையும் இன்டர்நெட்டையும் பார்த்துக்கிட்டு இருந்தாரா? அவருக்கு வந்து அறிவு கூர்மை இருந்தது, பயன்படுத்திக்கிட்டாரு. அதனால நமக்கு வந்து நாகரிகத்தை பற்றிய கண்ணோட்டங்கள் மாறும், நிச்சயமாக மாறும். என்னைக்கு வந்து சொன்னாங்களோ கற்காலத்துக்கு அடுத்து படிப்படியாக வந்தது நைல் நதி சிவிலைசேஷன், இது சிந்து சிவிலைசேஷன். அப்ப காவேரி சிந்து சிவிலைசேஷன்னா அது பக்கத்துல நகரம் இருந்தது, காவிரி பூம்பட்டினம் இருந்தது. அந்த காவிரி பூண்டு இருந்ததுக்கு பட்டினப்பாளையம் சொல்றாங்க. ரொம்ப அழகா வந்து ஒருத்தரங்க சொன்னது எப்படி இருந்ததா, அல்லங்காடி நாளங்காடின்னு ரெண்டு இருந்ததா, night market day market 24/7. இன்னைக்கு என்னென்ன பேசுறீங்களோ சொல்கள், அந்த சொற்கள் எல்லாம் சொல்லாமல் அந்த சொற்களின் பயன்பாடு அன்னைக்கு இருந்திருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வரும் அதெல்லாம் வந்து. அதனால மார்ஷல் கண்டுபிடிச்சு நம்ம வந்து நம்ம சிந்து சமவெளி நம்ம திராவிட நாகரிகங்கிறத விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமா போய் அது தமிழர் நாகரிகம் தான் சொல்றாங்கல்ல, இதுதான் வீணான தேவையில்லாத பெருமையை வாங்கி வச்சுக்கிறதுங்கிறது. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அது நிரூபிக்கப்படவில்லை, அது தமிழர் நாகரிகம், அது நிச்சயமா திராவிட நாகரிகம். திராவிட குழுமங்கள் வெவ்வேறு சப் ரேசஸ் வந்து வெவ்வேறு இடத்துல இருந்திருக்க முடியாதா? இருந்தா அது நமக்கு பெருமை குறைஞ்சிருச்சா? இல்லையே. இப்ப நான் வந்து இங்க இருக்கேன், என் சொந்தக்காரன் வந்து மத்திய பிரதேசத்துல இருக்கான், ரெண்டு பேருமே நாகரிகமா இருந்தோம்னா சரி, வேற வேற இடத்துல இருந்தாலும் ரெண்டு பேருமே நாகரிகமா தான் இருந்தோம், ரெண்டு பேரும் வேற வேறையா தான் இருந்தோம். அப்ப அதே மாதிரி இப்ப இவங்க வந்து ஆந்திரர்களும் கன்னடர்களும் அவங்களுடைய மொழி வந்து இது ஸ்கிரிப்ட் வந்து அந்த லெட்டர்ஸ் வந்து ஒரு சில மாறுதல்களை தவிர, நம்ம இந்த ABCD இங்கிலீஷ்ல இருக்க அ ஆ ஓ Tamil இருக்குங்கிற மாதிரி அவங்களுக்கு இருக்கிற அ ஆ இ எல்லாம் ஒரே எழுத்து, ஒன்று ரெண்டு தவிர. அப்ப அதை வச்சு இவங்க ரெண்டு பேரும் ஒரே இனம்னு சொல்ல முடியுமா? தேர் சப் ரேசஸ். அதே மாதிரி அன்னைக்கு சிந்து சமவெளியில 5300 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததாக கணிக்கப்பட்ட அதே காலகட்டத்தில் இங்கு வேட்டுவ சமுதாயம் வேளாண்மை சமுதாயமாக மாறிவிட்டதற்கான ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன அப்படிங்கிறதும் இன்னைக்கு காலகட்டத்தில் இது அடுத்த பரிணாம வளர்ச்சி தொல்பொருள் ஆராய்ச்சியில. இந்த வளர்ச்சி என்னன்னா, எங்கேயோ உள்ள ஒரு சிந்து நாகரிகத்தை சொல்லிக்கிட்டு அதுதான் ஏன் நாகரிகம்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு நமக்கு இல்லை. அதுவும் எங்களவர் நாகரிகம், அது உண்மை. என் நாகரிகம்ங்கிறதுக்கும் எங்களவர் நாகரிகங்கிறதுக்கும் பெருத்த வேறுபாடு இருக்கு. எங்களவர் அங்கு நாகரிகம் பெற்று வாழ்ந்த அதே காலத்தில் நாங்கள் இங்கு நாகரிகம் பெற்று வேற எங்கேயோ போய் தேடாம நமக்குள்ளேயே வந்து இன்னும் அதிகமா சிவகளையை தாண்டி நம்ம கன்னியாகுமரியில, ஏன்னா நாடுன்னு சொல்லி அந்த காலத்துல வந்து கிராமங்களை சொல்லுவாங்க, ஒரத்த நாடுன்னு இன்னைக்கு வரைக்கும் தஞ்சாவூர்ல வந்து ஒரு வில்லேஜ் இருக்கு இன்னைக்கு வரைக்கும். அப்ப பல நாடுகள் கமிழ்ந்து பட்டன அப்படின்னா குமரி கண்டமும் இல்ல, குமரி கண்டத்துல இருந்து 56 தேசமும் அழியல, பல வில்லேஜஸ் வந்து அங்க வந்து கடல்ல மூழ்கி இருக்கு, காவிரி பூம்பட்டினம் காணாம போயிருக்கு. இந்த ரிசர்ச் எல்லாம் பண்ணாலே தமிழர் நாகரிகம் India வின் தொல் நாகரிகமாக இருந்தது என்பதற்கான சான்றுகள் கிடைக்கக்கூடும். நான் இன்னைக்கு அப்படி சொல்ல மாட்டேன், ஆனா கிடைக்க நிச்சயமாக கூடும். இன்னைக்கு தமிழர்கள் சிந்து சமவெளி நாகரிகம் பெற்று வாழ்ந்த அதே காலத்தில் தமிழகத்தில் தமிழர்கள் அத்தகு நாகரிகம் பெற்றவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இது இன்னைக்கு உறுதியாக சொல்ல முடியும். தமிழர் நாகரிகம் சிந்து சமவெளியில் இருந்ததை விட இன்னும் முன்னா இருந்ததா இன்னைக்கு நான் சொல்ல முடியாது. அப்ப சொல்ல முடியாத ஒண்ணு நம்ம வந்து சொல்லிட்டு இருக்க கூடாது. முதல்வர் வந்து ரொம்ப கரெக்டா சொல்லியிருக்காரு. அவருடைய உரையில எல்லாம் ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்காரு. ஆரியர்கள் வருவதற்கு முன்னால் India வில் ஒரு தொல் நாகரிகம் இருந்தது என்பதனை உலகிற்கு எடுத்துக்காட்டிய பெருமையுடையவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால நான் அடிக்கடி சொல்வேன்ல, நம் உண்மையான பெருமைகளை உணராமல் இருப்பதும் இல்லாத பெருமைகளை எடுத்து கூறுவதுமான ஒரு சமுதாயமாக நம்ம போயிடக்கூடாது. அதனால முதல்வர் சொன்னது மாதிரியே மத்தவங்க பேசுனாங்கன்னா நல்லா இருக்கும்.
நீங்க இப்ப ஒரத்த நாடு அப்படின்னு சொன்னீங்க, வல்ல நாடு அப்படின்னு பல நாடுகள் இங்கேயும் இருக்கு. நாடுன்னு மலையாளத்துல வந்து கிராமத்துக்கு தான் சொல்றாங்க. எந்த ஊருன்னு கேட்கறதுக்கு நாடு எவட அப்படின்னு தான் அவங்க கேட்கறாங்க.
ஆமா, நாடு எவிடன்னு தான் கேட்போம்.
நாடு எவட.
பல பல இதுல வந்து நம்ம தமிழர் நாகரிகத்துடைய மூலக்கூறுகளை அப்படியே இன்னைக்கும் ஃபாலோ பண்றது வந்து மலையாளிகள். அங்க ஜன்னலுக்கு வந்து பல பேருக்கு தெரியாது, ஜன்னல்ங்கிறது ஒரு பாரசீக சொல். வீட்டுல உள்ள ஜன்னலுக்கு மலையாளத்துல இன்னொரு சொல் உண்டு, கிளி வாசல். அதாவது அது கிளி வரக்கூடிய வாசல். கிளி என்னுடைய வீட்டுக்குள் வர முடியும், என் தானியங்களை பொறுக்கி தின்ன முடியும், அதற்கு அதற்கு உரிமை உண்டு என்ற நாகரிகத்தின் வழிவந்தவர்களாக இந்த தொல்குடி இருந்தது. எவ்வளவு பெருமையான விஷயம். So we should go back to Kerala to find out about our own selves. <laughs>
கிளியே இல்லையே சார். மனிதர்கள் வந்து கிளியை மாதிரி யாராவது ஒருவர் சொன்னதை அப்படியே திருப்பி சொல்பவர்களாக மாறிவிட்டார்.
ஆமா, அதனால கிளிக்கு தேவையில்லாம போயிடுச்சு.
கிளிக்கு தேவையில்லை.
<laughs>
அப்புறம் சார், Tamilnadu சட்டப்பேரவையில வருவாய் பற்றாக்குறை தொடர்பாக நேற்று தீவிரமான ஒரு விவாதம் நடந்தது. வருவாய் பற்றாக்குறை தொடர்பாக.
இது தீவிரமான விவாதம் இல்லைங்க. அவங்க வந்து ஏதாவது குழப்ப பாக்குறாங்க AIADMK. ஒரு இதுல வந்து இந்த அளவிற்கு கடன் வாங்கும் சக்தி இருக்கிறது ஒரு மாநிலத்திற்கு அல்லது ஒரு நாட்டிற்கு. ஜிடிபியில இந்த ரேஷியோ வரைக்கும் வாங்கலாம் அப்படின்னு இருக்கும்போது அந்த ரேஷியோக்கு மேல திமுக கடனை வாங்கல. இது பொருளாதாரம் படிச்சவங்களுக்கு புரியும். ஃபிகர் சொன்னா சரி குழப்ப முடியும். 10,80,000 கோடி ரூபா கடன் வாங்கிட்டாங்க அப்படின்னா ஐயோ, ஒவ்வொருத்தன் தலைமையிலையும் 1,28,000 கோடி ரூபா கடன் இருக்குன்னா ஐயோ அப்படிம்பாங்க. அது மாதிரி இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அதாவது அதான் நான் சொல்றேன் இல்லைங்க, நம்முடைய விவாதங்கள்லாம் வந்து தரம் இழந்து தகுதி இழந்து போய்கிட்டு இருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு அடையாளம். இவங்களுக்கு பேசுறதுக்கு சப்ஜெக்ட் இல்லை, அதனால இப்படி எல்லாம் குழப்பிக்கிட்டு இருக்காங்க ஜனங்களை. இப்ப இதே இது திமுக எதிர்கட்சியில இருந்தா திமுக வந்து திரும்ப திரும்ப கேட்கும், தமிழர்களுடைய நலனை பாதுகாப்பதற்காக தமிழர்களின் நாடாளுமன்ற தொகுதிகள் எண்ணிக்கை விகிதாச்சாரம் குறையாமல் இருப்பதற்காக இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்குதுன்னு சொல்லி அதிமுகவை பத்தி கேட்கும். அது ஆரோக்கியமான அரசியல். இவங்க அது மாதிரி என்ன கேட்கிறாங்க?
அப்போ நாங்க தானே சார் கேட்கணும், AIADMK தானே கேட்கணும். அதையும் நீங்களே கேட்டீங்கன்னா அப்புறம் எங்களுக்கு என்ன சார் வேலை?
கேட்க மாட்டேங்கிறாங்களே. ஏன் எங்க கூடயாவது வந்து நிக்கிறது? ஆமா, நாங்களும் நீங்க சொல்றதை ஏத்துக்கிறோன்னு.
நீங்க இதெல்லாம் பிரச்சனையா இருக்கு, நீங்க இதை பத்தி கேளுங்கன்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்து கேட்க வைக்கணும் சார்.
முரசொலி மாறன் வந்து திமுக இளைஞர்களுக்கு வந்து பயிற்சி பாசறை நடத்தணும்னு ஒருக்க சொன்னாரு. இப்ப எனக்கு என்ன தோணுன்னா, திமுக வந்து அதிமுகவுக்கு பயிற்சி பாசறை நடத்தணும் போல தோணுது.
அது இந்த தேர்தல் முடிச்சிட்டு மீண்டும் ஆட்சி அமைச்சிட்டு அதுக்கப்புறம் அவசியம் செய்ய வேண்டிய வேலையில அதுவும் ஒன்னாக வச்சுக்கலாம்.
அதுவும் ஒன்னா இருக்கும்.
மாநிலத்தினுடைய உள்நாட்டு உற்பத்தி, மொத்த உற்பத்தி வந்து அதிகரிச்சிருக்கும். அதுக்கு ப்ரொபோர்ஷனேட்டா ஒரு ஃபிகர்னு வரும்போது ஃபிகர் கூடித்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யாருமே பேச மாட்டேங்கிறாங்களே, அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே. வேணும்னே அந்த ஃபிகரை மட்டும் தனியா எடுத்துட்டு இவ்வளவு வாங்கிட்டீங்க இவ்வளவு வாங்கிட்டீங்கன்னு சொல்லுவாங்களே, அதுதான் அது வினோதமா இருக்கு.
ஆமா, அதான் சொல்றேன்ல, விதண்டாவாதம். அவங்க பண்றதெல்லாம் விதண்டாவாதம். ஆனா தமிழக அரசு எதிர்காலத்துல செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான காரியமா நான் என்ன நினைக்கிறேன்னா, we should become independent of UGC finances. அதுக்கான வருமானத்தை பெருக்கணும். ஏன்னா அவங்க ரொம்ப தலையிடுறாங்க, ஃபினான்ஸ் கொடுக்குறோங்கிறத வச்சுக்கிட்டு ரொம்ப தலையிட்டுக்கிட்டு இருக்காங்க. அது ஒண்ணு. We should become independent of UGC finances, அது தேவை. அடுத்து வந்து இனிமே நம்ம வந்து பீகார் கூடயும் மத்திய பிரதேசோடையும் யூபி கூடயும் நம்மளை ஒப்பிட்டுக்கிட்டு நம்ம நல்லா இருக்கும்னு சொல்றதை விட, நம்ம வியட்நாம் கூடயும் சிங்கப்பூர் கூடயும் நம்மளை ஒப்பிட துவங்க வேண்டும். நம்மால் அவர்களுடன் போட்டியிட முடியும், அதுல சந்தேகமே கிடையாது. இன்னைக்கும் the best of Tamil students are equal to the best of Singapore students or the best of Vietnamese student. இதை வந்து இந்த ரேஷியோவை கூட்டணும். பல மாணவர்கள் அத்தகு திறமை படைத்தவர்களாக இருக்கின்றார்கள். எனி காம்படிட்டிவ் எக்ஸாம் அங்க நடத்தினாலும் இங்கிருந்து இன்னைக்கும் வென்று சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த எண்ணிக்கை அதிகரிக்கணும்னு நம்ம பார்க்கணும். இது தேவைன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் திமுக அரசு ஸ்டாலின் இருக்கும்போது இதெல்லாம் பேச முடியுங்க, வேற யாரும் இருக்கும்போது பேச முடியாது. மற்றவங்களுக்கு இது விளங்காது, அவருக்கு விளங்குது, அதனால பேசலாம்.
டாஸ்மாக்ல இடி நடத்திய ரெய்டு இது எல்லாமே சட்டவிரோதமானது, அவங்க தேவையில்லாம வர்றாங்க, அதுக்கு தடை வேணும் அப்படின்னு Tamilnadu அரசு சார்பாக ஒரு வழக்கு உயர்நீதிமன்றத்தில் போடப்பட்டது. அதுக்கு மார்ச் 25ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய சோதனையின் அடிப்படையில எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாதுன்னு ஒரு தடையை விதிச்சிருக்குது சென்னை உயர்நீதிமன்றம். அதோடு நீங்க வரும் 25ஆம் தேதி நீங்க வரும்போது இந்தந்த விவரங்களை எல்லாத்தையும் கொடுக்கணும், அவங்களுக்கு காரணமும் சொல்லாம நீங்க சோதனை நடத்தியது தவறுங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. எப்படி பார்க்குறீங்க சார் அந்த செய்தி?
இல்ல, அது இவங்க சாயம் வெளுக்க ஆரம்பிச்சிருச்சு, ஏடி சாயம் வெளுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் எல்லா நீதிமன்றங்களும், இப்ப நான் சென்னை உயர்நீதிமன்றம் மட்டும் இல்ல, டெல்லி உயர்நீதிமன்றம் இது மாதிரி அவங்களை சாடி இருக்காங்க, பஞ்சாப் உயர்நீதிமன்றம் அது மாதிரி சாடி இருக்காங்க. அவங்க கொஞ்சம் அதிகமாக தான் ஆட்டம் போட்டாங்க.
அதாவது இதுல எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்திருக்கிறார்கள். கடந்த 10 ஆண்டுகள்ல என்னமோ கன்விக்ஷன் ரேட்டு, இடி ஆரம்பிச்ச கேஸ்ல கன்விக்ஷன் ரேட்டு 1.03%. சார்ஜ் ஷீட் ஆனதே இது துவங்கின வழக்குகள்ல 2% தான் சார்ஜ் ஷீட் ஆனது. அது இந்த இதுல இல்லை, இந்த பதில் இல்லை. ஆனா இதுக்கு முன்னாடி அந்த விவரம் வந்தது. அப்ப 100க்கு 98 இவங்க வந்து சும்மா கதை விட்டுக்கிட்டு இருந்திருக்காங்கன்னு தான் அர்த்தமாகுது.
அதாவது
எத்தனை பேருடைய வாழ்க்கை அதனால, எத்தனை பேருடைய புகழ், எத்தனை பேருடைய இது வந்து பேர் வந்து அதனால கெட்டு போயிருக்கு.
அதுல உண்மை வேற ஒரு உண்மை அதுக்குள்ள அவங்க சொல்றாங்க சார். அதாவது விசாரணை முடித்ததுல 90+% 96, 97% நாங்க கன்விக்ஷன் வாங்கி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. 4000 3000 கேஸ் 4000 கேஸ் இருக்குன்னா அதுல வந்து 30 கேஸுக்கு விசாரணை நடத்தி முடிச்சுட்டு அதுல 90%க்கு மேல 95%, 96% நாங்க வந்து கன்விக்ஷன் வாங்கி கொடுத்துருக்கோம்.
அப்ப மீதி உள்ள 2990 கேஸ் என்னாச்சு? 2970 30 கேஸ் என்னாச்சு?
அதை பத்தி அவங்க பேச மாட்டேங்கிறாங்க.
அதான் அதாவதுங்க, இதுல வந்து ஒருக்க வந்து சொல்லுவாங்க, 2 பேருக்கு இடையில ரேஸ் நடந்துச்சான், 2 நாட்டுக்கு இடையில. அப்ப இந்த 2 நாட்டுல வந்து முதல் நாடு வந்து தன்னுடைய இவரை பத்தி சொல்லிச்சான், நம்முடைய வெற்றிமிகு தோழர் போட்டியில் 2வது நிலையை அடைந்தார், ஆனால் அந்த ஏகாதிபத்திய நாய் கடைசிக்கு முந்தைய இடத்தை அடைந்ததுன்னு சொன்னாங்களாம். எதை மறைச்சிட்டாங்கன்னா மொத்தமே 2 பேர் தான் போட்டி ஓட்டாங்க. இவங்க நாட்டுக்காரர் 2வது இடத்துக்கு வந்தாரு, அந்த இன்னொருத்தர் வந்து முதல் இடத்துக்கு போனாரு. அது எப்படி சொன்னாங்க, கடைசி இடத்துக்கு முந்தைய இடத்திற்கு அந்த ஏகாதிபத்திய நாய் போனது, நம்முடைய தோழர் வெற்றிகரமாக 2வது இடத்தை அடைந்தார் சொன்னாங்களாம். உண்மைதான், அதுல எதுவுமே பொய் இல்லை. ஆனா எப்படி உண்மையை சொல்றாங்க பாருங்க. அது மாதிரிதான் இன்னைக்கு இவங்க சொல்றதும் இடி சொல்றதும் இது ரொம்ப வெட்கக்கேடான ஒரு விஷயம். அதாவது ஒரு அரசுடைய ஒரு நிறுவனம், இந்த அரசுல வந்து நேர்மை நிலவ வேண்டும், நியாயம் நிலவ வேண்டும், இங்கு கள்ளப்பணம் இருக்கக்கூடாது, இங்கு பதுக்கல் பணம் இருக்கக்கூடாது, அது அரசியல் லஞ்ச பணம் இருக்கக்கூடாது, ட்ரக் பணம் இருக்கக்கூடாது என்ற காரியத்திற்காக துவங்கப்பட்ட ஒரு நிறுவனம் இவ்வளவு கீழ்த்தரமா நடக்கிறாங்கன்னா இதுக்கு என்ன சொல்ல வேண்டியிருக்கு?
இல்ல, அரசின் துறைகளுக்குள்ள இவ்வளவு தீவிரமான ஒரு வழக்குகள் நீதிமன்றத்துல வருவதை எப்படி நீதிமன்றம் எப்படி பார்க்கும், மக்கள் எப்படி பார்ப்பாங்க சார்? இல்ல அது இயல்பானதா?
இவங்களுக்கு எய்ம் வந்து பினிஷ் ஆஃப் the credibility, இவங்களுடைய நம்பகத்தன்மையை, திராவிட முன்னேற்ற கழக அரசுடைய நம்பகத்தன்மையை குலைத்து விட வேண்டும். சரி, அவங்க பண்ற தப்புல வந்து நீங்க கண்டுபிடிச்சு அந்த நம்பகத்தன்மையை குலைச்சீங்கன்னா நாங்களும் உங்க கூட சேர்ந்து திமுக அரசுட்டு சொல்லுவோம், ஏன் இந்த மாதிரி பண்றீங்கன்னு. இங்க அப்படி இல்லையா. இன்னொன்னு பாருங்க, 1000 கோடி ரூபாய் ஊழல்னு சொல்லி இவங்க இடி சொல்லிட்டாங்களாம் சத்தியவந்தர்கள். உடனடியாக அதை புடிச்சுக்கிட்டாங்க எல்லாரும், annamalai யிலிருந்து எல்லாரும் புடிச்சுக்கிட்டாங்க. 1000 கோடி ஊழல், 1000 கோடி ஊழல். இது ஒரு சாதாரண அரசியல் தலைவர் செய்யக்கூடிய செயலா? இது கீழ்த்தரமான செயல். ஒரு there is an accusation, charge sheet கூட there is an accusation, குற்றம் சொல்லப்பட்டிருக்கிறது, அதை வச்சுட்டு நீ குற்றம் செய்தான்னு சொல்லிட முடியுமா?
சொல்றாங்க.
எனக்கு இருக்கிற சட்ட புரிதலின்படி, எனக்கு இருக்கிற பேச்சுரிமையின்படி நான் முதலமைச்சரை குற்றவாளி என்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. எப்படி சார் குற்றவாளி என்று சொல்கிறேன் அப்படின்னு எப்படி சொல்றாரு?
என்னுடைய அறியாமையின் அடிப்படையில் நான் முதலமைச்சரை குற்றவாளி என்று சொல்கிறேன் தான் சொல்றார். எனக்கு இருக்கிற அறிவுனா இதுல அறியாமை தான் அதிகமா இருக்கு.
அந்த மாதிரி அந்த இயற்கை நீதி அப்படின்னு ஒரு பொது சமூகத்துல இருந்த பண்புகள் எல்லாம் வந்து தலைமைகளிடத்துல காணாமல் போகுது அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒரு காலத்துலங்க சிபிஐ வந்து அரசு அதிகாரிகள் மேல வந்து இது பிரிலிமினரி என்கொயரின்னு சொல்லுவோம். அந்த பிரிலிமினரி என்கொயரி, துவக்க விசாரணை, பூர்வாங்க விசாரணை, அதை ஆரம்பிக்கும் போது சிபிஐ வந்து அதை பத்தி இன்ஃபர்மேஷனே வெளியில சொல்லாது. ஏன்னா பூர்வாங்க விசாரணையில வந்து அவர் மேல குற்றம் இல்லைன்னு தெரிய வரலாம். முதல்லயே அவர் மேல குற்றம்ங்கிற மாதிரி வெளியில நியூஸ் லீக் பண்ண விட்டோம்னா அவருடைய கிரெடிபிலிட்டி வந்து காலியாயிரும். அதுக்காக அதை ஒரு மரபா வச்சிருந்தாங்க. அந்த மரபெல்லாம் இன்னைக்கு மீறப்பட்டு விட்டது. இன்னசென்ட்டான பீப்புளை வந்து இவங்களை வந்து பிடிக்கணும், கேவலப்படுத்தணுங்கிறதுக்காக அவர் மேல் பிரிலிமினரி என்கொயரி நடத்தப்படுதுன்னு சொல்லுவாங்க. அதை இதுல உங்க பேச்சாளர் அவர் மேல் விசாரணை நடத்துவாங்க. இப்ப பூர்வாங்க விசாரணைக்கும் விசாரணைக்கும் சட்ட ரீதியா மிகுந்த வேறுபாடு உண்டு. இந்த மாதிரி நிறைய கோளாறுகள் நடக்குது. பேய் அரசு செய்தால் பிணந்தென்னும் சாஸ்திரங்கள்.
என்ன சிம்பிளா புரிஞ்சுக்கிறது, நான் கேவலமானவன்னா உங்களையும் கேவலமானவன் மக்கள்கிட்ட சொல்லிடணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
ஆமா
அதுக்குள்ள அதை தாண்டி வேற எதுவும் அதுல இல்லை.
ஆமா
அதை நம்பி பல நல்ல எலமெண்ட்ஸ் அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் எல்லாம் கூட அதை நம்பி அதை படிச்சுட்டு பெரிய பிரச்சனையை காட்டிட்டு இருக்கிறாங்களே, பூதாகரமா காட்டிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
நிரூபிக்கப்படும் வரை குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து நிரபராதி தான் அப்படின்னு ஒரு இயற்கை நீதியை பத்தி நீண்ட நெடுங்காலமாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனா யாரும் அதை பத்தி பேசல. உடனே எல்லாரையும் குற்றவாளி குற்றவாளின்னே பேசுறாங்க. அந்த அந்த மாதிரி ஒரு போக்கு, அரசியல் போக்கு எப்படி வருதுன்னே புரிய மாட்டேங்குது.
உண்மையாவே குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாருமே தப்பிச்சிடுறாங்கிற மாதிரியான தோணுது. உண்மையாகவே குற்றம் சாட்டப்பட்டதில் நம்ம நீதிமன்றத்தில் நடக்கிற விசாரணை அடிப்படையில் பார்க்கும்போது இத்தனை சாட்சியங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன, அதுக்கப்புறம் அவங்க தப்பிச்சிடுறாங்க அப்படின்னா எங்க போய் முட்டிக்கிறது? ஆனா குற்றம் செய்யாதவர்கள், சந்தேகத்திற்கு உள்ளானவர்களை கிரெடிபிலிட்டியை கம்ப்ளீட்டா காலி பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி செய்யறாங்க. எங்க போய் முட்டிக்கிறது இதுக்கெல்லாம்?
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, வணக்கம்.